மதிப்பிற்குரிய மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களை புதிய மேயராக பதவியேற்றிருக்கும் உயர் சந்திரன் அவர்களை நான் வரவேற்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன் சந்திரன் அவர்கள் என் உயிர் நண்பர் முற்போக்கு எண்ணம் கொண்ட இளைஞர் தனது அயராது உழைப்பால் உயர்ந்து முன்னேறியவர் அவர் மென்மேலும் உயர வேண்டும் இதை போல் பல பெரிய பதவிகளை வகிக்க வேண்டும் பல பேருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லா இறைவனை பிரார்த்திக்கிறேன் அவர் வணக்கம் ரவிமார் அவர்களே பே மிக்க உறுப்பினர்களே வணக்கம் என் நண்பர்களின் வேண்டுகோளுக்கு நான் ஏற்றுக்கொண்டேன் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் அலங்கரித்த இந்த பீடத்தில் திரு ரவிக்குமார் அவர்கள் பெருமைப்படுத்திய இந்த பதவி நான் இருக்க தகுதி உள்ளவனா என்பது சந்தேகமே நான் இன்றைக்கு இந்த அளவுக்கு பெருமைப்படுவதற்கும் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கும் திரு ரவிக்குமார் அவர்களின் அன்புள்ளமும் ஆதரவுமே காரணம் அவருடைய ஆசியுடன் அவர் வழியில் சென்று அவருக்கும் இந்த சபைக்கும் என்னால் இயன்ற அளவுக்கு கௌரவத்தை ஏற்படுத்துவேன் చంద్ర ఎప్ప పార్టీ నాకే హోటల్ అలంకారీ

何

எதுக்கு ஒரு எல்லை உண்டு என்னுடைய ஸ்டேட்டஸை நான் காப்பாற்றிக்கணும் சூழ்நிலைக்கு தகுந்த நான் விரும்பிய விருப்பாமல் சில காரியங்களை நான் செய்ய வேண்டியிருக்கும் உங்ககிட்ட நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன் உங்களுக்கு இதே இதயத்தில் ஒரு தனி இடம் கொடுத்திருக்கேன் தயவு செய்து அந்த எல்லையை தாண்டி நீங்க வராதீங்க உங்க கௌரவத்தை நீங்களே கெடுத்து கெடுத்துக்காதீங்க உங்களுக்கு மனுஷன் தன்மை இல்லையா யார பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க நம்ம தோலை உரிச்சு செருப்பா தைச்சு போட்டாலும் அவர் செய்த உதவி கீடாகுமா அவரு நம்ம போல திடீர் பணக்காரர் இல்ல பரம்பரை பரம்பரையா கொடி கட்டி வாழ்ந்தவர் இன்னைக்கு அவர் தாழ்ந்திருக்கலாம் என்ன குடுத்து குடுத்து இந்த நிலைமைக்கு வந்துட்டார் வாங்கினவங்க எல்லாம் கொஞ்சம் கூட நன்றியே இல்லாம வந்த வரைக்கும் சரினு போயிட்டாங்க அந்த நன்றி கேட்ட கூட்டத்துல நீங்க ஒரு திராடாதீங்க நல்லா அடிக்க

என் நிலைக்கு மீறி உங்க உரிமை கொண்டாடுறேன் வீட்டுக்கு வர மாட்டேன் பா.. நான் தப்பா சொல்லுங்க பாக்குறமாங்கிறதுக்காக பா

சந்து சந்து உங்க கொஞ்சம் இது இடம் இங்க உங்க அதிகாரம் எல்லாம் செல்லாது செல்வி அங்க பயங்கி கணக்கா நீங்க குடிச்சுக்கிட்டாங்க செல்வி அதிர்ஷ்டக்காரம் சுலபமா மயக்கமாயிட்ட நானு ஏன் சுய நனவை இழக்கிறதுக்கு தான் நல்ல அடிக்க இங்க போட்ட சாப்பாட்டை சென்று வளர்த்த உடம்பு தானே அடித்து கொள்ளுங்க ஆமா அதை என்னால தாங்க முடியல உங்களுக்கு அனுப்பு சுவையை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை சாதாரண தொழிலாளியா இருந்த என்ன அன்பு காட்டியை ஆதரவு காட்டியை வளர்த்து விட்டு வாங்கி வாங்கி பணத்தை நான் கொடுத்து கொடுத்து ஏழை உங்களுக்கு எவ்வளவோ செய்ய கடமைப்பட்டிருக்கு நான் என்ன உதவி செய்ய வந்தாலும் நீங்க நிர்தாட்சிமாத மறுத்துறீங்க என் மனைவியே என்ன புரிஞ்சுக்காம நான் உங்களோட போட்டி போடுறதா சொல்லி என்ன தலைகுனிய வைக்கிறார் என் மனசாட்சி என்ன சித்திரவதை ஒரு நிமிஷம் கூட ஏதாவது நிம்மதியா இருக்க முடியும் என் சொத்தை நான் நன்றி கிட்ட நாயா என்ன நிக்க விடாமல் மறுபடியும் மனுஷனா வாட விடுக்க விடுதலை புண்படுத்திருந்தேன் என்ன மாத்திக்கவே முடியலையே என்ன பத்தின சிந்தனையே எனக்கு வரமாட்டேங்குதப்பா என்னை சுத்தி எல்லாம் சந்தோஷமா நிறைவா இருக்கணும் அதுக்காக எது வேணாலும் செய்யணும்னு ஒரு குரல் என் இதயத்துல அலறிக்கிட்டே இருக்குப்பா சந்துரு என்கிட்ட இருந்து உனக்கு விடுதலை கிடைக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் பாருக்கு நான் சீக்கிரம் செத்து போகணும்னு கிட்ட வேண்டிக்கப்பா ஐயோ இன்னுமா என்ன சோதிக்கணும் நான் என்னைக்கு வந்து காலடியில படுத்து கிடைக்கிறதா இதுவே சத்தியவரா பிடிக்கல பாருப்பா போனா